நீங்கள் க கண்ணனுக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் நிறைய ஒற்றுமைகளை பார்க்கலாம். கவிஞர் கண்ணதாசன் எப்படி தன்னுடைய தாய்க்கு எட்டாவது பிள்ளையாக பிறந்தாரோ அதுபோல கண்ணனும் தன்னுடைய தாய்க்கு எட்டாவது பிள்ளையாக பிறந்தவர். கவிஞர் க அதாவது நம்முடைய க கிருஷ்ண பரமாத்மா எப்படி ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து, தேவகி என்ற ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து யசோதை என்ற ஒரு தாயினால் வளர்க்கப்பட்டாரோ அதுபோல கண்ணதாசனும் விசாலாட்சி அம்மையார் என்ற ஒரு தாயின் வயிற்றில் பிறந்து தெய்வானை என்ற ஒரு தாயின் வயிற்றில் ஒரு தாயினால் வளர்க்கப்பட்டவர். அதே போல் நீங்கள் பாருங்கள், நம்முடைய கம்சனுடைய அரண்மனையில் பிறந்தவர் கோகுலத்தில் வளர்கிறார். இங்கே சிறுகூடல் பட்டியில் பிறந்தவர் சுவிகார புத்திரனாக காரைக்குடியில் வளர்கின்றார் என்றால் நிறைய ஒற்றுமைகள் இவருக்கு இடையில் நிறைய ஒற்றுமைகள். வேட்டி நுனியை பிடித்து கொண்டே வேகமாய் நடக்கும் போதினிலே பாட்டை மழையென தருவதிலே பழக்கமான மாமேதை என்று பாடுவார்கள். வேட்டி நுனியை பிடிச்சுக்கிட்டே ஆயிரம் கவி சொல்வாராம் ஒரே ஒரு நிமிஷத்துல. அதை வேக வேகமா எழுதணுமா? எழுதக்கூடியவருக்கு வேலை வந்து அவர் ஒரு யூகத்துல தான் எழுதுவாராம். இவர் நானா ஆவனா ஊனா அப்படிங்கிற வார்த்தையை யூகமாக வைத்துக் கொண்டு எழுதுவாராம். வேட்டி நுனியை பிடித்து கொண்டே வேகமாய் நடக்கும் போதே பாட்டை மழையென கொடுக்கும் பழக்கமுடைய மாமேதை. ஆனால் அவரை எடுத்துக்கொண்டால் நீங்கள் அவருடைய ஆரம்ப வாழ்க்கையை பாருங்கள், முழுக்க முழுக்க நாத்திகத்தில் இருந்தவர். சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்வார்கள், the poetry is the paradise of the language என்று பேசுவார்கள். ஒரு மொழி, ஒரு ஆங்கில சொற்கள் வரும். ஒரு கவிதை என்பது ஒரு மொழியினுடைய சொர்க்கம் என்று சொல்வார்கள். நீங்கள் கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்களை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்பொழுது பாடக்கூடிய பெருமக்கள் எல்லாம் வார்த்தைகளை அடுக்கி வைத்தால், எப்படி வார்த்தைகளை அடுக்கி வைத்தால் அது கவிதைகள் என்றும் அது பாடல்கள் என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கவிஞர் கண்ணதாசன் வார்த்தைகளை அடுக்கவில்லை, வார்த்தைக்குள் மக்களுடைய வாழ்க்கையை அடக்கி காட்டினார். அதுதான் அவருடைய சிறப்பு. இன்னொன்று, அவருடைய அந்த பாடல்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் நினை நடந்த அனுபவங்களை அனுபவித்து அவர் நமக்கு தருகின்றார். அது மட்டுமா, அவர் அனுபவித்து தருவது நீங்களும் நானும் அனுபவிப்பதற்காக தருகிறார். பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்கள் சொல்வார்கள், ஒரு கவிஞன் புது கவிதை ஒரு ஒரு கவிதை எழுதினானாம். அந்த கவிதையினுடைய தலைப்பு ஒய் ஐ ஆம் அலைவ், நான் ஏன் உயிரோடு இருக்கிறேன் அப்படின்னு அந்த கவிதைக்கு தலைப்பா. அந்த கவிதையை எழுதி என்ன பண்ணாராம், ஒரு ஒரு பத்திரிகை ஆசிரியருக்கு அனுப்பிட்டாராம். இதை வந்து உங்க பத்திரிகையில பிரசுரம் பண்ணுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டாராம். கவிதையினுடைய தலைப்பு ஒய் ஐ ஆம் அலைவ், நான் ஏன் உயிரோடு இருக்கிறேன். அங்கேருந்து ரெண்டு நாள்ல பதில் வந்துதான், because you are sent by it post.
ஏன்னா நீ இதை போஸ்ட்ல அனுப்பிட்ட, உன் கவிதை அந்த லட்சணமா இருக்குது, நீ மட்டும் நேர்ல வந்தேன்னு வச்சுக்கேன் மாமனை உன்னை சாவடிச்சு என் பத்திரிகையிலே நான் அஞ்சலி போட்டுருவேண்டான்னு சொல்றார். அப்போ பத்து அப்போ பாடல்கள் பாடக்கூடியவருடைய பாடல்கள் எப்படி இருக்கின்றன பாருங்கள். ஆனால் இவருடைய பாடலை பாருங்கள் எப்படி இருக்கின்றது. அவ்வளவு நாத்திகராக இருந்து ஆத்திகனாக மாறியவர். இது எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்கள். அவருடைய பாடல்களில் கவிதைகளை நீங்கள் முழுக்க முழுக்க நீங்கள் கவிஞர் கண்ணதாசனை பற்றி தெரிய வேண்டும் என்றால் அவருடைய திரைப்பட பாடல்களை மட்டும் வைத்துக்கொண்டு கவிஞர் கண்ணதாசனை எடை போட முடியாது. எப்படி பாரதியை பற்றி தெரிய வேண்டும் என்றால் அவருடைய கவிதைகளை மட்டும் பாட முடியாமல் அவருடைய உரைநடைகளையும் அவருடைய இலக்கியங்களையும் படித்தால் எப்படி அவரை முழுமையாக புரிந்து கொள்ள முடியுமோ, ஒரு நாணயத்திற்கு எப்படி இரண்டு பக்கங்கள் இருக்கின்றதோ அதுபோல கவிஞர் கண்ணதாசனுக்கும் அவருடைய திரைப்பட பாடல்களை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் மிகச் சிறந்தவர், அவருடைய கவிதை மிகச் சிறந்தது என்று சொல்லிவிட முடியாது. அவருடைய கவிதைகள் ஏழு தொகுப்புகள் இருக்கின்றன. அந்த ஏழு தொகுப்புகளிலும் உள்ள கவிதைகளை படித்தால்தான் அவ்வளவு எவ்வளவு பெரிய மா மனிதராக இருந்திருக்கிறார் என்பதை நம்மால் உணர முடியும். அவருடைய பாடல்களில் முழுக்க முழுக்க ஆழ்வாராதிகள் கலந்துள்ளதை மறைமுகமாக நம்மால் உணர முடியும். நீங்கள் நம்மாழ்வாரை எடுத்து பெரியாழ்வாரை எடுத்துக்கொள்ளுங்கள். பெரியாழ்வார் பாடுறாரு, அவர் சொல்றாரு, சோர்வினால் பொருள் வைத்துண்டாகில் சொல்லு சொல்லு என்று சுற்றத்தினர் யார் வினவினும் வாய் திறக்க மாட்டாதே, அந்த நிலை அடையும் முன்னர் மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து மாதவன் என்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வம் என்று பெயரிட வல்லார்க்கு அரவதண்டத்தில் உய்யலும் ஆமே என்று பாடுகிறார். அவர் என்ன சொல்றாரு? எப்பா உனக்கு ஒரு காலம் வரும். எப்ப வரும் தெரியுமா? கண்ணு பஞ்சு அடைச்சிரும், வாய் ஒரு பக்கம் இழுத்துக்கும், காது கேட்காது, கால் நடக்க முடியாது, இந்த நிலைமையெல்லாம் உனக்கு வரும். அப்ப என்ன பண்ணுவானா, சொந்தக்காரங்கெல்லாம் கூட வந்து உட்கார்ந்துக்கிட்டு சோர்வினால் பொருள் வைத்துண்டாயில் சொல்லு சொல்லு என்று சுற்றத்தினர் வினவ, எங்கேயாவது பொருள் வச்சிருக்கியா, யாருக்கையாவது பணம் நீ கொடுத்துருக்கியா, வட்டிக்கு நீ கொடுத்துருக்கியா, யார்கிட்ட பணம் கொடுத்துருக்க சொல்லி தொலை, செத்து போயிடாதேன்னு கேட்பானாம். ஆனா இதுல நீங்க ஒரு விஷயம் பாத்தீங்களா, இதுல ஒரு விஷயம் கேட்க மாட்டான், நீ யாருக்காவது கொடுக்கணுமான்னு கேட்கவே மாட்டான். இவன் கேட்பான், நீ உனக்கு யாரெல்லாம் தர வேண்டி இருக்குது, நீ எங்கெல்லாம் வட்டிக்கு கொடுத்துருக்க, மின்னல் வட்டி கந்து வட்டி எல்லாம் யாருக்கு கொடுத்துருக்கேன்னு கேட்பானா. அப்படி கேட்கக்கூடிய சூழல் உனக்கு வரும். அந்த நிலை நீ அடைவதற்கு முன்பாகவே உன்னுடைய இதய கதவுகளை திறந்து அங்க மாதவன் என்ற தெய்வத்தை வைத்து வணங்கி வழிபட்டு விடு என்று சொல்கின்றார். இந்த பாடலை அப்படியே உள்வாங்குகிறார் கவிஞர் கண்ணதாசன். அவர் பாடுகின்றார், கூடுவெறும் கூடாகி கொள்ளிதனில் வீழ்ந்துவிடும் கொண்ட கோலம் காடுவரை வாராது கனல்தனையும் வெல்லாது கரைந்து போகும், ஆடுவதும் பாடுவ பாடுவதும் ஆடு அறுபதிலோ இருபதிலோ அடங்கி போகும், வாழுவதில் பயனில்லை சிக்கென்று மாதவனை அணைப்பீர் நீரே என்று பாடுகின்றார். ஒரு மிகப்பெரிய வியாபாரிங்க, மூணு பிள்ளைங்க அவருக்கு.
எச்சி கைட்டு காக்கா விரட்ட மாட்டார். அதுல இருந்து ரெண்டு பருக்கை விழுந்து காக்கா இங்க தூக்கிட்டு போயிருமோன்னு எந்த நல்ல காரியமும் பண்ண மாட்டார். அவருக்கு உயிர் போகக்கூடிய சூழல் இருக்குது. இது எதுக்கு சொல்றேன்னா, நாம ஒரு காலத்துல சப்போஸ் இறைவனுடைய கருணையால மெய்ஞானம் பெற்று ஏதாவது யாருக்காவது நல்லது செய்யணும்னு நினைக்கும் போது நம்ம செய்யக்கூடிய தகுதியில நம்ம இருக்கணுமே. முதல்ல நம்ம தான் கண்ணுக்கு தெரியாது, கால் நடக்க முடியாது, காது பஞ்சு அடைஞ்சிரும், எல்லாம் அடைஞ்சிரும். அப்படிங்கும்போது நம்ம எப்படி வந்து கொடுக்க முடியும்? அப்போ அந்த ஆள் வந்து என்ன பண்றாராம், சாவ கிடக்குறாராம், பேச்சு பேச முடியல, எதுவுமே நினைவு இல்லை, கண்ணு மட்டும் பாக்குது, எல்லாரும் பேசுறதும் காதுல விழுது. மூணு பசங்க பெரிய மளிகை கடை, மளிகை கடையில் இருக்கிறாங்க. பையனுக்கு சொல்லி விடுறாங்க, எப்பா அப்பா சாவ கிடக்குறாரு நீ வாப்பான்னு. உடனே மூத்த பையன் வர்றான். வந்த உடனே அப்பா முன்னாடி நிக்கிறான். எல்லாரும் சொல்றாங்க உங்க மூத்த பையன் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் இப்படி கொஞ்சம் கண்ணை திறந்து பாக்குறாரு. பார்த்த உடனே ஆனா பேச முடியல. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு சரி ரெண்டாவது பையனையும் ஒரு பார்க்கணும்னு நினைக்கிறாரு போல சொல்லிட்டு ரெண்டாவது பையனையும் வாங்கன்னு சொல்லிட்டாப்புல. ரெண்டாவது பையனும் வந்துட்டான். அந்த பையன் வந்தோடனே இன்னும் கொஞ்சம் வேகமா கொஞ்சம் முன்னாடி லைட்டா எழுந்து இப்படி பார்த்தான், அகன்று விரிச்சு கண்ணை. மூணாவது பையனையும் பார்க்க நினைக்கிறாரு போலன்னு மூணாவது பையனையும் வர சொல்லிட்டாங்க. அவர் கடையை அடைச்சிட்டு வந்துட்டார். கடையை அடைச்சிட்டு வந்த உடனே, ஐயா பாருங்க ஐயா, உங்க மூணு பிள்ளைகளும் வந்திருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது சொல்லணுமா அவர்கிட்ட நீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் படுத்திருந்தவர் ஒரு அடி முன்னாடி வேகமா எழுந்து மூணு பேரும் கடையை அடைச்சிட்டு வந்துட்டா கல்லால யார் இருக்கா அப்படின்னாராம். அப்ப சாவும் போது கூட அவருக்கு என்ன நிலைமை இருக்கு பாத்தீங்களா, எப்படி மனம் இருக்கு பாத்தீங்களா. அப்புறம் அவரே மனசுக்குள்ள நினைக்கிறாரு, சரி இவ்வளவு நாள் நம்ம சம்பாத்தியம் பண்ணி ஒருத்தருக்கும் ஒன்றும் கொடுக்கல, இந்த ஆன்மீகத்தில் ஆனந்த மாதிரி அமைப்புக்கு எதுவும் நம்ம நன்கொடை டொனேஷன் அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல, ஏதாவது ஒன்று செய்யுமே, வாய் பேச முடியல. பக்கத்துட்டு இருக்க அந்த அவங்க மனைவிட்ட என்ன பண்ணிக்கிறாரு, இப்படி கையை காட்டினாராம். ஏதாவது நான் சேர்த்து வச்ச பொருளை கொஞ்சம் இப்படி எடுத்துட்டு வாமா, சாவும் போது போற வழிக்கு புண்ணியத்தை தேடிக்கிறேன், ஏதாவது கொடுத்துட்டு போறேன்னு சொல்லி இப்படி கையை காட்டியிருக்கிறாரு. இந்த அம்மா அந்த அவர் கூடயே சேர்ந்து வாழ்ந்துருக்குல்ல அத்தனை வருஷம். அந்த அம்மா சொன்னதான், கவலைப்படாதீங்க ஐயா, நீங்க செத்த பிறகு உங்களுக்கு பிடிச்ச மோதகத்தை நாங்க அவிச்சு வச்சு நாங்க படைச்சிருந்தோம்னு தான். அப்ப இவனே செய்யணும்னு நினைச்சா கூட செய்ய முடியாது. அதனால்தான் பட்டினத்தார் பாடுவாரு, அதாவது காலன் வரும் முன்னே கண் பஞ்சு அடையும் முன்னே மேல் விழுந்து ஊரார் அழுமுன்னே உற்றார் சுடுமுன்னே குற்றாலத்தானையே கூறும்பார். இப்ப உனக்கு இதெல்லாம் வரும், இதை வரதுக்குள்ள நீ இறைவனுடைய பெயரை சொல்லிரு, உன் கூட எதுவும் வரப்போறது இல்லை இல்லையா? எந்த பொருளா நம்ம கூட வருமா? காதற்ற ஊசியும் வாராதுகான் கடைவெளிக்கேன்னு பாடினார். ஊசி முனை, அது எதுக்கு தெரியுமா காதற்ற ஊசின்னு சொன்னாரு? காதற்ற ஊசினா அந்த ஓட்டை இருக்கிற ஊசி, அந்த ஓட்டை இல்லாம இருக்கும். ஓட்டை இருக்கிற ஊசினா அதையும் எடுத்துக்குவான். அதனாலதான் காதற்ற ஊசி கூட உன் கூட வராதுன்னு சொல்லிக்கிறாரு. வயிர் கதிர் வடிவேலவனை வணங்கி வறியவர்க்கு என்றும் நொய்யிற் பிளவளவேனும் நுகர்மின்கள்.
வெயிற்கு ஒதுங்க உதவா வெறு உடம்பின் நிழல் போல கையில் பொருளும் உதவாதே காணும் கடைவெளிக்கேன்னு அருணகிரி பெருமான் பாடுவார். நம்ம உடம்போடைய நிழல்ல நாம ஒதுங்க முடியுமா? ஒதுங்க முடியாது. அத மாதிரி தாண்டா உன்னுடைய செல்வமும். நீ வந்து இறைவனை நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணணுமா? நொய்யிற் பிளவு. அரிசியில ஒரு பாதி நீ எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டாம், அந்த அரிசியில ஒரு பாதியாவது பிறருக்கு கொடு. அப்படி கொடுத்தன்னா உன் கூட என்ன வரும்? மனையாளும் மக்களும் தனமும் வாழ்வும் தன் வாயில் மட்டே, இணையான சுற்றம் சுடுகாடு மட்டே, திணையாம் அளவு. என்ன சொல்றாரு? திணை அளவு. அப்புறம் சொல்றாரு திணை கூட கொஞ்சம் பெருசு, அதனால எள்ள சொல்லலாம்னு நினைச்சிட்டு திணையாம் அளவு எள் அளவு தான் முன்பு செய்த தவம் தனையாள என்றும் பரலோகம் சித்திக்கும், இது சத்தியமேன்னு சத்தியம் பண்ணி சொல்றாரு பட்டினத்தார். உன் கூட என்ன வரும் தெரியுமா? நீ என்ன செய்றியோ அந்த வாழ்க்கை தான் உன்னோடு தேடி வரும். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே, விழி அம்பொழுக மெத்திய மனைவியும் வீடு மட்டே, விம்மி விம்மி இரு கைத்தலம் மேல் வைத்தலும் மைந்தரும் சுடுகாடு மட்டே, பற்றி தொடரும் இரு வினை பாவ புண்ணியம் இரண்டுமென. உன் கூட வரப்போறது நீ செய்த பாவமும் புண்ணியமும் இன்னொன்னு கூட வரும். இந்த கேட்கிறோம் பாத்தீங்களா, இந்த செய்தியெல்லாம் நம்ம கூட வரும். யாரும் இதை நான் சொல்லல, வள்ளுவர் சொல்றாரு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்தினார். ஏழு பிறவிக்கு நாம் படித்த கல்வி நம்மோடு தொடர்ந்து வரும், ஆனால் செல்வம் நம்மோடு வராது இல்லையா? நாடி வருவதது பாவ புண்ணியமல்லாது நாம் அறையில் அணியும் கோவணமும் வராது. எப்படி பாடுறாரு பாருங்க, எதுவும் வராது. நிகழும் லோக வாழ்வை சதமென அனுதினமும் மாய மாதர் மோக வலையினில் விழும் காம குரோத லோப மோகம் அதில் சுழலும் பாவியாகி வாழ்வில் இடர்பட அகமும் வாடி நோய்களாலே மெலிய அமுது வாயிலே இடாமல் விழுதிட வகையில்லாது சேய்களும் மனைவியும் கதறி வீழ நாடி பேத கணமதில் நம் நாடு எங்கே, பெருவீடு எங்கே, காப்பு நஞ்சை எங்கே, தோப்பு புஞ்சை எங்கே, வியாபாரம் எங்கே, அதிகாரம் எங்கே, வாங்கிய வட்டி எங்கே, இரும்பு பெட்டி எங்கே, அவையெல்லாம் கூட வருமோ அங்கே. இதெல்லாம் உன் கூட வராது ராஜா. அப்ப என்ன வரும்? நாடி வருவதது பாவ புண்ணியமல்லாது நாம் அறையில் அணியும் கோவணமும் வராது. கோவணத்தை கூட உறிஞ்சிருவாங்கிறார் பட்டினத்தார். அப்போ நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் நம்மை தேடி வரும் என்பதை அந்த ஆழ்வார்கள் மூலமாக நமக்கு இங்கே கண்ணதாசன் உணர்த்துகிறார். எப்பேற்பட்ட விஷயம் பாருங்க. அவர் சொல்றாரு, என்னுடைய கடைசி சொல் கிருஷ்ணா என்று இருக்க வேண்டும். நான் தலை சாயும் பொழுது வேறு என்று ஒன்றையும் உரைக்காமல் கிருஷ்ணா என்று சொல்வதோடு என் தலை சாய வேண்டும் என்கிறார். நம்மாழ்வார் பெரியாழ்வார் பாடுகிறாரு, துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவாரே என்று. ஒப்பிலே நாகிலும் என்னை சரணடைந்தேன், ஆனைக்கு அருள் செய்தமையால் எய்ப்பு வந்து என்னை நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன், அரங்கத்து அரங்கமா பள்ளியானேன்னு பாடுறார். நாம எப்ப சொல்லுவோம்னு நமக்கு தெரியாது. எறும்புகள்லாம் என்ன பண்ணுது, மழைக்காலத்திற்கு முன்பாகவே அந்த பர அரிசி தானியங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு தான் வாழக்கூடிய இடத்துல சேர்த்து வைக்கி, மழை வரும்போது அதால வெளியே போக முடியாது, அதை எடுத்து சாப்பிட்டு உண்டு வாழுது. பென்ஷன்தாரர்கள்லாம் என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை போட்டு வைக்கிறாங்க. பென்ஷன் முடிஞ்ச அவங்க பென்ஷன் அவங்க ரிட்டையர்ட் ஆன பிறகு அவங்க சுபிட்சமா இருந்து வாழ்றதுக்கு கவர்மெண்ட் பணம் கொடுக்கு. இப்பமே இருந்து நாமத்தை சொல்லுங்க, இப்பமே இருந்து நல்ல விஷயத்தை செய்யுங்க, எந்த இதுவும் உங்களோடு வரப்போவதில்லை. சிவவாக்கியர் பாடுறாரு, நீள வீடு கட்டுறீர் நெடுங்கதவும் சாத்திரீர். என்ன வீடு கட்டுறோமா, ரொம்ப பெரிய நீள வீடு கட்டுறோமா, அந்த தெருவுல இருந்து அந்த தெருவை பார்க்கலாமா. நீள வீடு கட்டுறீர் நெடுங்கதவும் சாத்திரீர், வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரீர். அந்த பெரிய வீட்டுல வாழலாப்பா நீங்க நினைச்சீங்க, காலன் ஓலை வந்த பின்பு கையகன்று நிற்பிரே, ஆலமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையேன்னு பாடுறார். நீ நீள வீடு கட்டினாலும் சரி, நீ குச்சில் வீடு கட்டினாலும் சரி, வரக்கூடிய நேரத்துல கரெக்டா சரியா வந்துருவான். அதனாலதான் அவனுக்கு தர்மராஜன்னு பேர். ஒரு ஒரு லட்ச ரூபா நல்லா ஒரு ரெண்டாயிரம் தாளா இப்போ யமதர்மன் ராஜன்ட்ட காட்டி, எப்பா எனக்கு என் பிள்ளைக்கு கல்யாணம் இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன், கொஞ்சம் அது வரைக்கும் என்னை பொறுத்து கொண்டா கேட்பான் அவன். அதான் சொல்ல, நீள வீடு கட்டிரி நெடுங்கதவும் சாத்திரீர், வாழ வேண்டும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரீர். எப்படி சொல்றாரு, காலன் ஓலை வந்த பின்பு கையகன்று நிற்பிரே, ஆலமுண்ட கண்டர் பாதம் அம்மை பாதம் உண்மையே. நம்முடைய அருளாளர் பெருமக்கள் எல்லாம் எப்படி பாடி உணர்ந்து சொல்லியிருக்கிறார்கள் பாருங்கள். அதாவது மாணிக்கம் திக்கட்டும் அரசாளும் செல்வம் பெற்றிருந்தாலுமா, கை கற்கட்டு மோதிரம் கடுக்கன் அரைஞான் பூண்டு திக்கட்டும் போற்ற திசைக்கொருத்தர் நின்றாலும் பற்கிட்ட யமன் உயிர் பந்தாடும் வேளையிலே கைச்சட்ட கூடவர காண்கிலேயே நெஞ்சமேனு பாடுவார். நல்லா கையில மோதிரம், பத்து விரலுக்கு பத்து மோதிரம், இடுப்புல காப்பு, என்னெல்லாமோ போடுறோம், தங்க ஒட்டியானம், லோலக்கு செயின், என்னெல்லாமோ சொல்றோம். இவ்வளவும் போடுறீங்களே, இது ஏதாவது உன் கூட வருமா? ஒன்றும் வரப்போறது இல்லை ராஜா, அதனால நல்லது செய்கிறார். அதைத்தான் துப்புடையாரை அடைவதெல்லாம் சோர்விடத்து துணையாவாரே என்று. ஒப்பிலேன் ஆகிலும் என்னை சரணடைந்தேன். ஆனை அது கஜேந்திரன் ஆதி மூலமேன்னு சொன்ன உடனே வேகமா ஓடி வந்தார்ல அவரு, அந்த கருடன் மேல ஏறி உட்கார்ந்துகிட்டு தான் பெருவிரலால அந்த கா அந்த கருடனுடைய தலையில அழுத்தினாராம். வேகமா போ, வேகமா போ, என் பக்தன் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், அவன் ஆயிரம் வருஷமா அந்த முதலையுடைய வாயில மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கான்னு கிருஷ்ணன் தன்னுடைய மேலாடையை கூட எடுக்காமல் வியாக்கியானகர்த்தாக்கள் எழுதுறாங்க, வியாக்கியானம் எழுதுறாங்க. லட்சுமி கேட்டாலாம் திருமகள் எங்க போறீங்கன்னு, அவள்கிட்ட கூட சொல்லலையாம். சொல்லாம தன்னுடைய தோளில் கிடக்கக்கூடிய அந்த அந்த துண்டை கூட எடுத்து போடாமல் வேகமாக பறந்து வந்து அந்த கழுகின் மீது இருந்து கொண்டு மிதித்து வேகமாக போ, வேகமாக போ என்று சொன்னாராம். திருமங்கை ஆழ்வார் அழகாக பாடுவார். தூவாய புள்ளூர்ந்து துறை வேளம் மூவாமை நல்கி முதலை துணித்தானை நாவாய் பிளந்தானை செங்கமல கண்ணானை நரையூரில் கண்டேனேன்னு பாடுவார். அப்போ பகவான் நமக்கு கருணை காட்டுவதற்காக காத்திருக்கிறான். நாம தான் ஒரு நல்ல பாத்திரத்தை வாங்கிட்டு எடுத்துட்டு போனோம். அவன் பால் சுரக்கிறதுக்காக எப்படி கோமாதா பாலை வருஷிப்பதற்காக காத்திருக்கிறாளோ அது போல பகவான் காத்திருக்கிறான். நாம நல்ல பாத்திரத்தை கொண்டு போகணும். எய்தற்கரிய யாக்கை தனக்கு எய்திற்றென்றால் அதனை கொண்டு செய்தற்கரிய அறங்கள் பல செய்து துயர்கூர் பிறவியிலிருந்து உய்தற்கு உரிமை பெற எண்ணாதோன் உடம்பு பொற்கலத்தில் பெய்தற்கு அரிய பால் கமரில் பெய்தற்கு ஒப்பாகும். விவேக சிந்தாமணி பேசுது. என்ன சொல்லுது? இந்த யாக்கை எடுத்தாச்சு, மனித பிறவி அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது அவை சொல்றா. அந்த மானிட பிறவி எடுத்தனுடைய தத்துவம் என்ன? நாம் எங்கிருந்து வந்தோமோ அந்த மூலத்தை அடைவது. அந்த மூலத்தை அடைவதற்கு இல்லாமல் நாம் ஏதேதோ செய்து இந்த மாய வலையில் இந்த பிரபஞ்ச சேற்றில் சிக்கிக்கொண்டு நாம் இருந்தால் எப்படியா தங்க குடத்தில் வைக்க வேண்டிய பால் கமரில் சிந்தியதற்கு ஒப்பாகும். புல்லுல சிந்தினா அது எப்படி பயனில்லாம போகுமோ அதுபோல பயனில்லாமல் போகும் என்று தமிழ் பேசுகின்றது. எப்பேற்பட்ட விஷயங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் பாருங்கள் நம்முடைய பெரியவர்கள். நம்ம இவர் பாடுறாரு, ஆழ்வார் பாடுறாரு, கிருஷ்ணனுக்கு பிறந்த நாள் கொள்றாரு. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவ நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்து அலராயிற்றே அப்படின்னு பாடுறாரு. இப்ப பெரியாழ்வார் பாடுறாரு. யாருக்கு? கிருஷ்ணனுக்கு பிறந்த நாள் கொண்டாரு. ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நாள் கொண்டாரு. இவர் அப்படியே இதை உள்வாங்கி பாடுறாரு. கண்ணன் பிறந்தான் எங்கள் கண்ணன் பிறந்தான், புது கவிதைகள் பிறந்ததம்மா, மன்னன் பிறந்தான் எங்கள் மன்னன் பிறந்தான், மனக்கவலைகள் மறைந்ததம்மா. அத்தனை கவிதைகளையும் நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள். முழுக்க முழுக்க கண்ணன் சார்ந்த கவிதைகளாகத்தான் அவருடைய கவிதைகள் வந்திருக்கும். அவர் நாத்திகனாக இருந்தவர். ஆனால் ஆத்திகனாக மாறிய பிறகு அவர் கேட்கிறார், எப்பா நீங்க தானப்பா பகுத்தறிவுவாதிகள், நீங்க தானப்பா இறைவனே இல்லை என்று சொல்கிறீர்கள், ஓகே நான் ஒத்துக்கிறேன், ஆனா நான் கேட்க கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்கிறார். அவர் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கே அந்த கேள்விக்கு யாராலையும் பதில் சொல்ல முடியாது. யாரெல்லாம் இறைவன் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களாலே கூட பதில் சொல்ல முடியாது. தத்துவமா கேட்கிறாரு. யாரு? கவிஞர் கண்ணதாசன். பல்சான்றீரே பல்சான்றீரே பகுத்து